பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்க என்னென்ன நடவடிக்கைகள் தேவை என்று பொதுமக்களிடம் கேட்கப்பட்டது. இதுகுறித்து நியூஸ் செவன் தமிழுக்கு அவர்கள் அளித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
ரொம்ப பேரை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வரமாட்டேங்கிறாங்க. முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க தைரியமாக பெண்கள் வரணும். சோசியல் இவங்க சமுதாயத்தில் இருக்கவங்களுக்கும் பெண்களுக்கு எதிரான இதுகளை போராடி ஜெயிக்க பார்க்கணும்.
இப்போ பஸ் ஸ்டாப்பில் இந்த ஒரு தவறு நடக்குதுன்னா அதாவது உடனே இங்கே இருக்க முடியாது. காவல்துறை எனக்கு குறைவானதாக தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம பப்ளிக் மாணவர்கள் கா ஒரு ஒரு எழுச்சியோட இளைஞர்களை வந்து கையில் எடுத்துக்கணும். இது ஒரு தவறு நடக்குதா டக்குன்னு இதுக்கணும்.
எடுக்கணும். யாராவது நம்மளை பார்த்து முறைச்சா அவங்கக்கிட்ட தான் நம்ம மறுபடியும் நம்ம பேசணும், பயந்து போகக்கூடாது. செகண்ட் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம ஸ்ட்ரிக்டாக வைக்கணும். ஃபாரினில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஒர்க் பண்ணுறதால தான் ஆக்சிடென்ட்ஸும் கம்மியாகுது, எல்லா கேஸ் கேர்ள்ஸ் ஆன டாப்பிக்கை பற்றி எல்லாம் கம்மியாகுது.
இல்லை, சீக்கிரமாகவே விட்டுடுறாங்க அரெஸ்ட் பண்ணுறவங்களையும். அதனால தான் ப்ராப்ளமாக இருக்குது எல்லாருக்குமே. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள உள்ளே அனுப்புகிறோம், தப்பு செய்கிறாங்கன்னு திரும்ப சீக்கிரமாகவே வெளியே வந்துடுறாங்க. அதனால தான் எல்லாருக்குமே கேர்ள்ஸ்க்கு எல்லாருக்குமே ப்ராப்ளமாக இருக்குது.
டெக்னாலஜியை மட்டும் மெயின்டைன் பண்ணி வளர்ந்தா மட்டும் போதாது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது மட்டும் போதாது. அதுலேருந்து நம்ம எப்படி சேஃபாக இருக்கணுன்றதை ஃபஸ்ட்டு கேர்ள்ஸ் செல்ஃபாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணின்னு பிஹேவ் பண்ணாலே மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்காது.